நேற்று வாங்கிட்டு வந்த மூணு முட்டையுமே கூமுட்டைக்கா.
ஆமாம், அதுக்கு நாங்கள் என்ன பண்ண? கவர்மெண்ட் அப்படி தான்.
குழந்தைங்க ஊட்டச்சத்துக்காண்டி அங்கன்வாடியில் வந்து முட்டை கொடுக்காங்களாம். ஒரு குழந்தைக்கு 3 முட்டை கொடுக்காங்க போலுக்க. அந்த தாய்மார் வாங்கி கொண்டு போய் அவிச்சு அவங்க குழந்தைக்கு கொடுக்கணும் போலுக்க. அந்த 3 முட்டையும் அவிச்சு பார்க்கும்போது கூமுட்டையாக இருந்திருக்கு. உடனே இவங்க ஃபோன் பண்ணி அந்த அங்கன்வாடி டீச்சர்கிட்ட சொல்லியிருக்காங்க, மேடம் இப்படி 3 முட்டை வாங்கிட்டு போனால் 3 முட்டையும் கூமுட்டையாக இருக்குது, யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோன்னா நீங்கள் சிஎம் செல்லுக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு அதிகாரமாக சொல்லியிருக்காங்க. சரி, ஏன் மேடம் இப்படி 3 முட்டையும் இப்படி வருதா, என்ன காரணம்னா அரசே எங்களுக்கு அப்படி தான் முட்டை தராங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும், அங்கேருந்து வரும்போதே கூமுட்டையாக தான் வருது அப்படின்னு அந்த டீச்சர் சொல்கிறா. இவங்க இப்படி கூமுட்டையாக இருக்க நீங்கள் அது கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாமா, நீங்கள் செக் பண்ணி தர வேண்டாமா, நாங்கள் அதை குழந்தைக்கு கொடுத்தா குழந்தைக்கு என்ன ஆகும், சின்ன குழந்தைலாம் அதுக்கு தெரியுமா, சாப்பிட்டா உடல்நல குறைவு ஏற்படுங்காங்க. அவங்க அவ்வளோ அலட்சியமாக சொல்கிறாங்க. ரேஷன் கடையில் புழு அரிசி தான் போடுறாங்க, அதெல்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிட்லையா, கம்ப்ளைண்ட்டாக பண்ணுவீங்க.